அஇஅதிமுகவில் இருந்து வெளியேறி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், அஇஅதிமுகவுடைய மூத்த தலைவர் திரு அன்வர் ராஜா அவர்கள். இப்ப அன்வர் ராஜா வந்திருக்கிறாரு. அடுத்தடுத்து அஇஅதிமுகவிலிருந்து சில முக்கியமான தலைவர்கள் விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறார்கள். அதான் முக்கியம். அதிமுக கூடாரம் கரைந்து காலியாகி கொண்டிருக்கிறது. இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் நான் சேர்த்து சொல்ல போறேன். இப்ப அதிமுகவுடைய முன்னாள் எம்பி திரு அன்வர் ராஜா அவர்கள் திமுகவிற்கு வந்திருக்கிறார். இன்னும் சில முக்கியமான அதிமுகவினுடைய முன்னணி நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் திமுகவிற்கு வர இருக்கிறார்கள். அதிமுகவில் என்ன நடக்கிறது? இதற்கு இடையில எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் போன்ல கொஞ்சி குழாவுறார். அத நயினார் நாகேந்திரன் அப்படியே பப்ளிக்கா போட்டு உடைச்சிட்டார். இப்ப அது வேற கட்சிக்குள்ள பெரிய பிரச்சனையா வெடித்துக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தையும் பற்றி விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏற்கனவே கடந்த முறை அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்த போது அதை கடுமையாக விமர்சித்த அன்வர் ராஜா கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டார் அல்லது வெளியேறினார் அப்படி வச்சுக்கோங்க. அவர் கொஞ்ச நாள் எந்த கட்சியிலும் சேராமல் இருந்தார். அப்புறம் திருப்பி திடீர் ஞானோதயம் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதெல்லாம் கிடையாது, பாஜக தான் இருக்கிறதுலே கொடூரமான கட்சி, பாஜகவோடு இனி ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திடீர்னு வீடு கொண்டு எழுந்து மனோகரா பட வசனம் மாதிரி பேசினார். பேசிட்டு அன்வர் ராஜாவெல்லாம் திருப்பி கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டார். சேர்த்துக்கிட்டு தங்களை சிறுபான்மை மக்களினுடைய காவலர்கள் போல காட்டி ஒரு நாடகம் ஆடினார், வேடம் போட்டார். வேஷம் கொஞ்ச நாள்ல கலைஞ்சிரும்ல, ஒரிஜினல்ங்கிறது வேற, வேடம் அப்படிங்கிறது வேற. இப்ப திருப்பி பாஜகவுடன் அவர் கூட்டணி சேர்த்தவுடன் அன்வர் ராஜா உள்ளிட்டவர்கள் கடுமையான அதிருப்தியில் இருந்தார்கள். இப்ப அன்வர் ராஜா இன்னைக்கு விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், சார் எவ்வளவு நாள் ஆச்சு கூட்டணி வச்சு? அதிமுக பாஜக கூட்டணி வைத்து எவ்வளவு நாள் ஆகிறது? அமித்ஷாவோடு ஒரே மேடையில ஒன்னா உட்கார்ந்த அன்னைக்கு அன்வர் ராஜா வெளியில வந்திருக்கணுமா இல்லையா? என்ன சார் என்ன நினைச்சிட்டீங்க? இவ்வளவு நாள் கழிச்சு அன்வர் ராஜா மெதுவா திமுகவுக்கு வருவாரா? பாஜக கூட்டணி தான் அதுக்கு காரணம்னு அன்வர் ராஜா சொன்னா நாங்க நம்பணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இயல்பாக எழ வேண்டும். அதுதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட், ட்விஸ்ட் அப்படின்னு நான் சொல்றேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்வர் ராஜா கூட்டணி வைத்ததிலிருந்தே விரக்தியில் இருக்கிறார். Not only Anwar Raja, Anwar Raja மட்டுமல்ல, சில முக்கிய நிர்வாகிகள், அது யாருன்னு அப்புறம் சொல்றேன். இப்ப கூட்டணி வைத்ததை தாண்டி ஐயா எடப்பாடி கே பழனிசாமி பரப்புரைக்கு கிளம்புகிறார், பிரச்சாரம் கிளம்புகிறார். இந்த பிரச்சனை எங்க வெடிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி அமைச்சரவை அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. ஆட்சியில் எங்களுக்கு பங்குன்னு பேசுறாங்க. இதை இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி மறுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு படி மேல போய் அமித்ஷா 3 முன்னணி நாளிதழ்களுக்கு பேட்டி அளிக்கின்ற போது அதை சொல்லுகிறார். அப்ப அடுத்த கட்ட பிரச்சனை வெடிக்குது. அண்ணே என்னண்ணே நீங்க இப்படி சொன்னீங்க, அமித்ஷா அப்படி சொல்றாருன்னு. அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கூட்டணிக்கெல்லாம் நம்ம என்ன அமைச்சரவைக்கெல்லாம் இடம் கொடுத்துருவோமா எடப்பாடி பழனிசாமி சமாளிக்கிறார். இன்னைக்கு அன்வர் ராஜா தன்னுடைய பேட்டியில் சொல்கிறார், 7 முன்னாள் அமைச்சர்கள், ஒருத்தர் 2 பேர்ல 7 முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் பல மணி நேரம் இது குறித்து எடப்பாடி பழனிசாமியோடு விவாதம் நடத்துகிறார்கள், பேசுகிறார்கள். யார் பேச்சையும் அவர் செவி கொடுத்து கேட்பதற்கு தயாராக இல்லை எடப்பாடி பழனிசாமி. ரைட்டா? இதை விட முக்கியமான பாயிண்ட், மேடையில பேசும்போது ஒண்ணு சொன்னார். ஏன் இன்னைக்கு அன்வர் ராஜா வெளியில வந்தாருங்கிறதுக்கான காரணம் தான். மேடையில பேசுகின்ற பொழுது முந்தா நாள் ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஏங்க நாங்க என்ன ஏமாளியா? கூட்டணி அமைச்சரவை அமைப்பதற்கு, அமைச்சரவையில் பாஜகவிற்கு இடம் கொடுப்பதற்கு அதிமுக ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, அதிமுகவினர் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல அப்படின்னு பேசுறாரு. அடேங்கப்பா, அண்ணன் என்னையா பிச்சு உதறாரு அப்படின்னு அதிமுக காரங்க எல்லாம் சில்லறையை சிதற விட்டாங்க. கொஞ்ச நேரத்துல மொத்த பர்னிச்சரையும் போட்டு உடைச்சாரு நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லிட்டாரு, யோ அவர் மேடையில பேசுனதெல்லாம் நம்பாதீங்கயா, எனக்கு போன்ல என்ன பேசினார் தெரியுமா அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. எடப்பாடி பழனிசாமி மேடையில் என்ன பேசுகிறார்? கூட்டணி அமைச்சரவை கிடையாது, நாங்கள் ஏமாளிகள் அல்ல, கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எங்களை என்ன நினைச்சீங்க அப்படின்னு பேசிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு போன் பண்ணி என்ன சொல்றாரு, தப்பா எடுத்துக்காங்க, சும்மா நான் அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவால, நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுனதெல்லாம் நீங்க உண்மைன்னு நம்பிட்டீங்க அப்படின்னு பாருங்க அந்த விஜய் படத்துல. அந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் போன் பண்ணி, நான் சும்மா காட்சிக்கு சொன்னேன், விளையாட்டா பேசுனதெல்லாம் நீங்க உண்மையை நம்பிடாதீங்க, அது வேற ஒண்ணும் இல்ல, பாஜக அதிமுகவை கபலீகரம் பண்ணுது கபலீகரம் பண்ணுதுன்னு திமுக பிரச்சாரம் பண்ணுது, அதுக்காக சும்மா காட்சிக்கு அப்படி சொல்லி வச்சிருக்கேன் எங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, மத்தபடி நீங்க அதை உண்மையை நம்பிடாதீங்க என்று எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரனிடம் ரகசியமாக போய் காலில் விழுறாரு. வெளியில வீறு கொண்டு எழுகிறார், உள்ளுக்குள்ள காலில் விழுந்துட்டார். நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணணும்? ஒரு பெரிய மனுஷன் எடப்பாடி பழனிசாமி 4 வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவரு, போன்ல நம்ம காலில் விழுதார, கொஞ்சம் குழாவுறார, சரி அதை காது காது வச்ச மாதிரி ரகசியமா வச்சுக்கணும்னு நினைக்கணும். அவர் என்ன பண்ணிட்டாரு, பப்ளிக்கா போட்டு இதை உடைச்சிட்டார். இவ்வாறு நயினார் நாகேந்திரனிடம் எடப்பாடி பழனிசாமி போன் பண்ணி பேசினாருங்கிறத நயினார் நாகேந்திரன் பச்சையா வெளிப்படையா போட்டு உடைக்க, இப்பதான் அன்வர் ராஜா உள்ளிட்டவர்களுக்கு பிபி ஏறுது, டென்ஷன் ஏறுது. அப்போ இவர் எடப்பாடி பழனிசாமியை இனியும் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்வர் ராஜா இன்னைக்கு எங்க வராரு, திமுகவிற்கு வருகிறார். அப்ப அன்வர் ராஜா 2 முக்கியமான குற்றச்சாட்டுகளை சொல்கிறார். ஒன்று, கூட்டணிலாம் இல்ல, பாஜக அதிமுகவை முற்று முழுவதுமாக கபலீகரம் செய்து விட்டது, ஆக்கிரமித்து விட்டது. அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழ்நாடு அரசியலை திமுக வெர்சஸ் பாஜக என்று மாற்றுவதுதான் பாஜகவின் பிரதான நோக்கம். அதற்கு துணை போகிறார் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு குற்றச்சாட்டு தூக்கி வைக்கிறார். அப்போ எவ்வளவு பெரிய நீங்க எடப்பாடி பழனிசாமி எப்படி டபுள் கேம் ஆடுறாரு நீங்க பாருங்க. தன்னுடைய தொண்டர்களை ஏமாற்றுகிறார், கூட்டணி அமைச்சரவை எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்களிடம் நான் எங்க தொண்டர்களுக்காக அப்படி பேசுறேன், நீங்க அதை சீரியஸா எடுத்துக்காதீங்கன்னு சொல்றாரு. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகி அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சார் கடுமையான வார்த்தையா இருக்குது சார் இது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை துரோகம் என்பது புதிதல்ல. எடப்பாடி பழனிசாமியை நமக்கு பஸ்ல ஒரு சீட்டு ஒருத்தர் எந்திரிச்சு இடம் கொடுத்தா கூட நம்ம நன்றியோட இருப்போம். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நேரம் கால் வலிச்சது, நீங்க தான் எந்திரிச்சு சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பஸ்ல ஒரு அரை மணி நேர பேருந்து பயணத்தில் நமக்கு உட்காருவதற்கு இருக்கை கொடுத்தவர்களுக்கு கூட நாம் நன்றியோடு இருப்போம். ஆனால் முதலமைச்சர் நாற்காலிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒண்ணு. சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய அந்த இக்கட்டான தருணத்திலும் திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவர்கள் அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேரையும் ஒன்றாக இணைத்து கூவத்தூர்ல எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று அவரை கைகாட்டி விட்டு பெங்களூரு சிறைக்கு சென்றார். நீங்க அவர் போன ஒரு மாசத்துல எல்லாத்தையும் தலையில மாத்தி சசிகலாவை அது யாருன்ட்டாரு எடப்பாடி. யாருங்க சசிகலா? யாருங்க? எப்படி இப்ப சசிகலாவை யாருன்னு கேட்டுட்டு தன் ஆட்சிக்கு பெரும்பான்மை இல்லை அப்படிங்கிற ஒரு சிக்கல் வரும்போது டிடிவி தினகரனுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் 18 பேர் தனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தக்க வைத்துக் கொள்வதற்கு 11 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் முடியும் என்ற சூழல் வந்தபோது வெட்கமே இன்றி ஓபிஎஸ் போய் நின்றார். வாங்க இணைஞ்சுப்போம், ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி, கழக ஒருங்கிணைப்பாளர் பதவி இவ்வளத்தையும் கொடுத்து ஓபிஎஸ் எம்எல்ஏக்கள், ஆதரவு எம்எல்ஏக்கள் 11 பேருடைய ஆதரவோடு 4 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்கிறார். நிறைவு செய்து ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வருகிறது, தேர்தல் வருகிறது, தேர்தலில் நின்று தோக்குறாரு. அடுத்த நிமிஷமே ரைட்டு, இனிமேல் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஓபிஎஸ் ஆதரவு நமக்கு தேவையில்லை, கட்சியை முழுமையா கட்டுப்பாட்டுல இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முதலமைச்சராக கைகாட்டிய சசிகலாவை வெளியேற்றுகிறார். தனக்கு 4 வருடம் தான் ஆட்சியில் இருப்பதற்கு காரணமாக இருந்த ஓபிஎஸ் முதுகுல குத்துறார், பாட்டுல தூக்கி அடிக்கிறாங்க பொதுக்கூட்டத்துல, பொதுக்குழு கூட்டத்துல வெளியே போன்னு கத்துறாங்க, ஓபிஎஸ் வெளியேற்றப்படுகிறார். டிடிவி தினகரனுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற இடத்துக்கு நகர்ந்து விட்டார். அப்ப இவ்வளவற்றையும் பண்ணிய எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக தொண்டர்களுக்கு துரோகம் செய்வது என்பது ஒன்றும் புதிதல்ல. அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும் அவர் துரோகம் செய்ய மாட்டாருன்னு என்ன நிச்சயம்? அந்த வேலையை இப்ப ஆரம்பிச்சிட்டார். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான சிக்கல். இப்ப யார் சார் இதுல வந்து அடுத்தது முக்கியமான சில அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் இந்த அணிக்கு வருவார்களா, திமுக அணிக்கு வருவார்களா அப்படின்னா ஜெயக்குமாரே வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. நலித்தரேன். என்னதுங்க எப்படி சொல்றீங்க? ஆமா, நீங்க அன்வர் ராஜாவுக்கு இருக்கக்கூடிய அதே வருத்தம், கோபம் ஜெயக்குமாருக்கும் இருக்கிறது. ஏன்னா ஜெயக்குமார் அதுதான் தெளிவா சொன்னாரு. என்ன சொன்னாரு? ஏங்க ராயபுரத்துல நான் முடிசூடா மன்னன்ங்க, ராயபுரத்துல நான் தோப்பனா அப்படின்னு கேட்டார். அவர் தோக்குற தொகுதி அது. என்னிடம் தனிப்பட்ட முறையில பேசும்போது கூட என்ன ஒரு வாட்டி சொன்னார். பொதுவெளியில சொன்னதுனால அந்த கருத்தை சொல்றேன். நான் என்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசிய எந்த கருத்தையும் பொதுவெளியில் வைப்போம் அல்ல. அவர் அதே கருத்தை பொதுவெளியிலும் வைத்த காரணத்தினால் நான் அதை சொல்றேன். மற்ற தொகுதிகள் எல்லாம் ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிக்கும் போது ஜீரோல இருந்து ஆரம்பிக்கும். ஆனால் ராயபுரத்துல மட்டும் அவர் ஒரு கணக்கு சொன்னார், 18,000 30,000 சம்திங் சொன்னார். அதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னாரு. அதாவது என்ன அர்த்தம்னா திமுகவிற்கு 30,000 பிளஸ் ஆரம்பிக்கவே செஞ்சுது. அது என்னங்க புரியலையா உங்களுக்கு? 30,000 பிளஸ்னா கிட்டத்தட்ட 30,000-40,000 வாக்குகள் கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள் அந்த தொகுதியில் இருக்கின்றன. அப்படியே சாலிடா எல்லாம் அங்க போயிடுச்சு, திமுகவுக்கு போயிடுச்சு. தான் தோற்றதற்கு காரணம் அதான் அப்படின்னு அவர் வெளிப்படையாகவே சொன்னார். அப்போ ஜெயக்குமார் எப்பொழுது வேண்டுமானால் நினைச்சா இந்த பக்கம் வரலாம். வேற யார் சார் வருவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான 3 குணாதிசயங்கள் கொண்ட தலைவர்கள் திமுகவிற்கு வரலாம் அதிமுக இருந்து. அது யாரெல்லாம் அப்படின்னு நான் இப்ப சொல்றேன், அதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஒண்ணு, குறைந்தபட்ச வெக்கம் இருக்கணும், குறைஞ்சபட்ச மானம் இருக்கணும், குறைஞ்சபட்ச ரோஷம் இருக்கணும். வெக்கம், மானம், ரோஷம், இதோட சேர்த்து சுயமரியாதை சிந்தனை, இது இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரெல்லாம் அதிமுக இருக்கிறாங்கன்னு நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. எது புரியல? ஒருத்தர் வரமாட்டாங்களா? ஏன் யாருக்கும் அங்க இல்லையா? அப்படி பேசக்கூடாது, சரி அது தப்பு. அது இருக்கிறவங்க அங்க இருக்கிறாங்க. வெக்கம், மானம், சூடு, சொர்ணம், ரோஷம், சுயமரியாதை இருக்கக்கூடியவர்கள் அதிமுக இன்னமும் இருக்கிறார்கள். அவர்கள் அஇஅதிமுகவை விட்டு வெளியேறுவார்கள், வெளியேற வேண்டும். நான் திருப்பி சொல்றேன், அதிமுக எந்த இடத்திலும் அழிந்து போக விடக்கூடாது, அழிந்து போயிடக்கூடாது முற்று முழுவதுமாக அப்படிங்கிறதான் என்னை போன்றவருடைய எண்ணமும். தமிழ்நாடு அரசியல் என்பது திமுக அதிமுகவாகத்தான் இருந்தது, இருக்கணும். அது எந்த இடத்திலும் திமுக பாஜக என்று மாறிவிடக்கூடாது, தமிழ்நாட்டில பாஜக காலூன்றி விடக்கூடாது என்று மிக உறுதியாக இருப்பவர்களில் நானும் ஒருவன். ஆனா எனக்கு இருக்கக்கூடிய இந்த எண்ணம் ஏன் அதிமுகவுடைய மூத்த முன்னணி தலைவர்களுக்கு இல்லை? அப்ப அதிமுக தலைவர்கள் நீங்க வந்து உங்களை தாண்டி அதெல்லாம் கிடையாது, நான் என் இஷ்டப்படிதான் கூட்டணி வைப்பேன் என்று சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ அல்ல. ஏன் எடப்பாடி பழனிசாமி வைத்து உங்களால பேச முடியல? ஏனென்றால் உங்கள் எல்லோர் மீதும் என்ன இருக்குது? வருமான வரித்துறை, சிபிஐ, அமலாக்கத்துறையினுடைய வழக்குகள் உங்களில் பெருவாரியானவர்களின் மீது இருக்கிறது, பெருவாரியான உங்கள் முன்னாள் அமைச்சர்களின் மீது இருக்கிறது. அதனால உங்களுக்கு அச்சம், பயம். சோ இதுதான் அதிமுக நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த தருணத்தில் மீண்டும் திரு ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று அண்ணா அறிவாலயத்தில் இன்றைக்கு திமுக தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு திரு அன்வர் ராஜா அவர்கள் பேட்டியளித்திருக்கிறார். கலை யதார்த்தமும் அதுவாகத்தான் இருக்கிறது. கருத்து கணிப்பு முடிவுகளும் அதைத்தான் சொல்கின்றன. கடந்த காலத்தில் நடத்தப்பட்ட தேர்தல்களின் முடிவுகள், அதில் கட்சிகள் பெற்ற வாக்கு சதவிகிதம், அதுவும் அதைத்தான் உறுதிப்படுத்துகிறது என்பதை நான் மீண்டும் ஒருமுறை உங்களிடம் தெளிவாக சொல்லி Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.